அச்சுறுத்துவதற்காக பொட்டலம் மீது வெடிகுண்டு மிரட்டல் வாசகத்தை எழுதிய ஆடவருக்கு 3,000 ரிங்கிட் அபராதம் விதிக்கப்பட்டது. கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையம் KLIA-வின் கார்கோ மையத்தில் பொட்டலம் மீது வெடிகுண்டு அச்சுறுத்தல் தொடர்பான வாசகத்தை எழுதியதை ஒப்புக்கொண்ட கிடங்கு பணியாளருக்கு மாஜிஸ்திரேட் நீதிமன்றம் 3,000 ரிங்கிட் அபராதமும் 4 நாள் சிறை தண்டனையும் விதிப்பதாக தீர்ப்பளிக்கப்பட்டது. நீதிமன்றத்தில் தனக்கு எதிராக கொண்டுவரப்பட்ட குற்றச்சாட்டை 23 வயதான முகமது ரசாலி ரஹீம் பணியாளர் ஒப்புக்கொண்டதைத் தொடர்ந்து மாஜிஸ்திரேட் நீதிபதி முகமது புகோரி முகமது ருஸ்லான் இந்த தீர்ப்பை வழங்கினார். கடந்த ஏப்ரல் 25ஆம் தேதி காலை 11:42 மணியளவில் விமான நிலையத்தில் பொருட்கள் ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்படும் கார்கோ மையத்தின் ஸ்கேன் இயந்திர பகுதியில் பொட்டலம் ஒன்றின் மீது வெடிகுண்டு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் வகையிலான வாசகத்தை எழுதியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் கூடுதல் பட்சம் ஈராண்டு சிறை அபராதம் அல்லது இரண்டுமே விதிக்க வகை செய்யும் தண்டனை சட்டத்தின் 506வது பிரிவின் கீழ் ரசாலி குற்றத்தை எதிர்நோக்கியிருந்தார். கார்கோ மையத்தின் ஸ்கேன் இயந்திர பகுதியில் வெடிகுண்டு தொடர்பான அச்சுறுத்தல் பெறப்பட்டது தொடர்பில் தாங்கள் புகார் பெற்றதைத் தொடர்ந்து பல மணி நேரம் சோதனை நடத்தப்பட்டு பிறகு அது பொய்யான தகவல் என தெரியவந்தது. சம்பந்தப்பட்ட நபர் நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக KLIA மாவட்ட போலீஸ் தலைவர் ACP Azman Shariat இதற்கு முன் தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.